உங்களுக்கு சூப்பரான குபேர சாஃப்ட் சில்க் saree. உங்களுக்கு saree ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கிராண்டான கோல்டன் ஜரி வச்சு கொடுத்துருக்குங்க. இல்லை பாடி ஃபுல்லுமே கோல்டன் டிசைன்ஸ் வச்சு கொண்டு வந்திருக்கோம். குபேர சாஃப்ட் சில்க்குங்க. உங்களுக்கு வியர் மற்ற பொட்டிக்கிலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000 ருபீஸ்க்கு மேலே சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம Sai Texல உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். எப்போவுமே பார்த்தீங்கன்னா நம்ம மேனுஃபேக்சரிங் ரேட்டில் தான் நம்ம சேல்ஸ் பண்ணுவோம். நல்ல ஃப்ளீட்ஸ் வைக்கலாம், நீட்டாக வருங்க உங்களுக்கு. இங்கே பாருங்கள், நல்ல கிராண்டான saree. உங்களுக்கு ஒரு ஆஷ் கலர் ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த ஆஷ் கலரில் பார்த்தீங்கன்னா இந்த கோல்டன் ஜரி வச்சு ரொம்ப சூப்பராக அட்டகாசமாக இருக்குது. கண்டிப்பாக கலெக்ஷன் மெகந்தி க்ரீனில் இருக்குது. Welcome to Sai Tex. இன்றைக்கி நாம் சூப்பரான இந்த குபேர சாஃப்ட் சில்க் saree தாங்க பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு பிரைடல் கலெக்ஷன் saree. இந்த கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி 7 to 8 colours கொண்டு வந்திருக்கோங்க. உங்களுக்கு சூப்பரான குபேர சாஃப்ட் சில்க் saree. உங்களுக்கு saree ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கிராண்டான கோல்டன் ஜரி வச்சு கொடுத்துருக்குங்க. உங்களுக்கு சாரியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டசல்ஸுமே வச்சுருக்கு. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 620 மட்டும்தாங்க. உங்களுக்கு சாரியில் பார்த்தீங்கன்னா சேம் கலரில் உங்களுக்கு செல்ஃபில் வந்து இந்த மாதிரி பார்டருமே வச்சுருக்கு. கோல்டன் கலரில் இருக்குது. உங்களுக்கு இது உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த கிராஸ் டிசைன்ஸில் நல்ல பாடி ஃபுல்லுமே கோல்டன் டிசைன்ஸ் வச்சு கொண்டு வந்திருக்கோம். குபேர சாஃப்ட் சில்க்குங்க. உங்களுக்கு வியர் பண்ண ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல ஃப்ளீட்ஸ் வைக்கலாம், நீட்டாக வருங்க உங்களுக்கு. இங்கே பாருங்கள், நல்ல கிராண்டான saree. உங்களுக்கு செல்ஃப் டிசைன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா செல்ஃப் கலர்லேயே வந்து பார்டருமே பல்லு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சேம் கலர்லேயே வச்சு வந்திருக்கும். நல்ல ஒரு வியர் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். உங்களுக்கு எந்த ஒரு அன்கம்ஃபர்டபுளுமே இருக்காது. அந்த மாதிரி ஒரு சூப்பரான பட்டர் சாஃப்டி ஒரு ஆஷ் கலர் ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த ஆஷ் கலரில் பார்த்தீங்கன்னா இந்த கோல்டன் ஜரி வச்சு ரொம்ப சூப்பராக அட்டகாசமாக இருக்குது. கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 620 மட்டும்தாங்க. எந்த saree வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறதுன்னு கேட்டிருக்கீங்க. எந்த saree உங்களுக்கு பிடிச்சிருக்குதோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் இருக்கிற WhatsApp நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா COD available கிடையாது. ஸோ ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க. இது பாருங்கள், நம்ம எல்லாத்துக்கும் ரொம்ப ஃபேவரட்டான ஒரு பிங்க் கலருங்க. இதில் இந்த கோல்டன் ஜரி பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. பாடி ஃபுல்லுமே இந்த கோல்டன் ஒர்க் வச்சு வந்துருக்கு. ஸோ எந்த saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு மெகந்தி க்ரீனில் இருக்குது. நல்ல ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்குங்க வியர் பண்ணும் போது. இது நல்ல ஒரு பிரைடல் வேர் கோல்டன் கலரில் இருக்குது. உங்களுக்கு இது உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த கிராஸ் டிசைன்ஸில் நல்ல பாடி ஃபுல்லுமே கோல்டன் டிசைன்ஸ் வச்சு கொண்டு வந்திருக்கோம். குபேர சாஃப்ட் சில்க்குங்க.
எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு ஆரஞ்சு கலர் சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 620 மட்டும்தாங்க. மற்ற பொட்டிக்கிலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000 ருபீஸ்க்கு மேலே சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம Sai Tex உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். எப்போவுமே பார்த்தீங்கன்னா நம்ம மேனுஃபேக்சரிங் ரேட்டில் தான் நம்ம சேல்ஸ் பண்ணுவோம். நம்ம ரேட்டு பார்த்தீங்கன்னா 620 மட்டும்தாங்க. எந்த சாரீ வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எந்த சாரீ உங்களுக்கு வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சு அவைலபிலிட்டி செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பேமெண்ட் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க. நம்மக்கிட்ட சிஓடி கிடையாது. சேம் டே டெலிவரி பண்ணிவிடுவோம். அதுலேருந்து 2 டேஸ் டெலிவரிலேருந்து வித்தின் 2 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு டிஸ்பேச் ஆகிடும். ஸோ இதெல்லாம் வந்து நிறைய பேர் டவுட்டு கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு என்ன வேறு என்ன டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.